வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி ஸ்பெஷல். முதல்ல நம்ம பார்க்க போகிறது திருநெல்வேலி கத்திரிக்காய் கிச்சடி. இது வந்து எங்கள் அம்மாவுடைய ரெசிபி. ஸோ இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அண்ட் வித்தியாசமாக இருக்கும். கிச்சடி அப்படிங்கும்போது நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம் ரவை வச்சு பண்ணுற கிச்சடின்னு. ரவை வச்சு பண்ணுற கிச்சடி கிடையாது, இது வந்து idli dosa side dish. So Tirunelveli கத்திரிக்காய் கிச்சடி இதுதான் நம்ம வந்து ஃபஸ்ட் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் கிச்சடி செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்னு முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் கிச்சடி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: திருநெல்வேலி கத்திரிக்காய் கிச்சடி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய் நாலுலேருந்து அஞ்சு, சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கியது ஒரு அரை கப், பச்சை மிளகாய் நாலுலேருந்து அஞ்சு, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், புளி நெல்லிக்காய் அளவு, உப்பு ருசிக்கேற்ப, கடுகு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கறிவேப்பிலை சிறிதளவு, கொத்தமல்லி அலங்கரிக்க, எண்ணெய் தேவைக்கேற்ப, பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை. இப்போ தேவையான பொருளெல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு இல்லையா? இந்த ரெசிபி வந்து நல்ல சூடான இட்லியில் கொஞ்சம் நெய் போட்டுட்டு இதை வந்து ஒரு அருமையான சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து சாப்பிடலாம். இது கூட வந்து தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஜென்ரலாக திருநெல்வேலியில் வந்து கத்திரிக்காய் வந்து இந்த பச்சை கலர் கத்திரிக்காய் தான் ஜாஸ்தி கிடைக்கும். அந்த ஊரில் அதை வந்து வெள்ளை கத்திரிக்காய் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வெள்ளை கத்திரிக்காய் தான் நிறைய அங்கே கிடைக்கும். பட் நம்மளுக்கு இங்கே அந்த கத்திரிக்காய் வெரைட்டி வந்து பெருசாக கிடைக்கிறது இல்லை. அந்த க்ரீன் வெரைட்டி கத்திரிக்காய் பெருசாக கிடைக்கிறது கிடையாது. ஸோ நான் இன்றைக்கி வந்து ரெகுலராக நம்மளுக்கு இங்கே கிடைக்கக்கூடிய கத்திரிக்காய் தான் இது. அந்த வரி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வச்சு தான் பண்ண போகிறேன். இந்த கத்திரிக்காய் வச்சு பண்ணுறதால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஒரே ஒரு இது, கத்திரிக்காயில் காரல் டேஸ்ட் ஜாஸ்தி இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக நாங்கள் வருஷா வருஷம் பாட்டி ஊருக்கு போகும்போதெல்லாம், திருநெல்வேலி பக்கம் போகும்போதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணி கொடுக்கக்கூடிய இது. மோஸ்ட் ஆஃப் the days அங்கே ரெகுலராகவே டிஃபன் அப்படின்னா காலையில் டைமில் இட்லி தான் இருக்கும். ஸோ இட்லிக்கு வந்து அந்த சைட் டிஷ்ஷஸ் அப்படிங்கிறது அங்கே பண்ணக்கூடிய வெரைட்டிஸ் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஃபேமிலி ஃபேவரட் கத்திரிக்காய் கிச்சடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிற பார்க்கலாம். முதல்ல ஒரு கத்திரிக்காயெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். நான் நறுக்கி வைக்கலை, இப்போ தான் நம்ம வந்து நறுக்கிக்க போகிறோம். இப்படி தண்ணி கொஞ்சம் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருக்கேன். கத்திரிக்காயை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சுக்க போகிறோம். ஸோ கத்திரிக்காவை வந்து முதல்ல இப்படி குறுக்க வெட்டிட்டு செக் பண்ணிக்கோங்க கட் பண்ணும்போது.
நாலாக கட் பண்ணி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுருங்க. கத்திரிக்காய் வந்து one of the richest source of vitamin D, நம்மளுக்கு அப்சார்ப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய இது வந்து கத்திரிக்காயில் இருக்குது. இதை நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ஸோ கத்திரிக்காய் வந்து சில பேருக்கு மட்டும்தான் வந்துட்டு அது சாப்பிடும்போது கொஞ்சம் அந்த ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, ஹைவ்ஸ் அந்த மாதிரி ஸ்கின் இஷ்யூஸ் இருக்கிறவங்களுக்கு கத்திரிக்காய் சாப்பிட்டா சேராது. பட் அதர்வைஸ் கத்திரிக்காய் வந்து ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு வெஜிடபிள். ரெகுலராக உங்களோட டயட்டில் நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கத்திரிக்காவை வந்து, கத்திரிக்காய் நீங்கள் வெட்டுறதுக்கு முன்னாடியே வெளி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கலரில் ஏதாவது சின்னதாக ஹோல்ஸ் மாதிரி இருந்ததுன்னா அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக அதில் புழு இருக்கும், அதனால் அது நம்மளுக்கு தேவை கிடையாது. நல்ல ஃபுல்லாக எல்லா சைடும் நல்லா க்ளீனாக இருக்கக்கூடிய மாதிரி ஒரு கத்திரிக்காய் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆன் பண்ணிவிட்டு பாயில் பண்ணிக்கலாம் இதை. இப்போ இந்த கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டு பாயில் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுடணும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இந்த டிஷ்ஷில் நம்ம சேர்க்க போகிற மஞ்சத்தூள் வந்து இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடணும். மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சிடலாம். குழம்பு நம்ம ரெடி பண்ணும்போது நம்ம வந்து மஞ்சத்தூள் போட போகிறதில்ல. இப்போவே நம்ம வந்து மஞ்சத்தூள் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கத்திரிக்காய் வந்து சாஃப்டாக வேகணும். வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் போடணும், வேறு எதுவும் தேவையில்லை. மூடி போட்டு வேக வச்சா கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும். ஸோ ஒரு மூடி போட்டு வச்சிடுறேன். இப்போ இந்த கத்திரிக்காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இதில் ஒரு பீஸ் எடுத்து நம்ம இப்படி கட் பண்ணி பார்த்தோன்னா தெரிஞ்சிடும். ஆ இப்படி இப்படி கட் பண்ண முடிஞ்சதுன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம இதை எடுத்துடலாம். இன்னொரு பீஸ் செக் பண்ணிடலாம். எடுத்துட்டு ஜஸ்ட் இப்படி மேஷ் பண்ணும்போது அது மசிஞ்சிருச்சான்னு பார்த்துக்கோங்க. சரியா? இப்போ இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கத்திரிக்காவை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இதில் கொஞ்சம் தண்ணி நிறைய இருக்கு இல்லையா, இந்த தண்ணியை நீங்கள் வந்து எடுத்து தூர ஊற்ற வேண்டாம், அப்படியே வச்சுக்கோங்க. குழம்புக்கு நம்ம கொதிக்க விடும்போது இந்த வாட்டரை நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். இந்த கத்திரிக்காய் வரைக்கும் எடுத்துட்டு இதை வந்து ஒரு மத்து போட்டு நல்லா மசிச்சிடலாம்.
கொஞ்சம் தடியாக இருக்குது, மத்தில் ஈஸியாக மசிக்க வரலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பல்ஸ் மோடு இருக்கு இல்லையா மிக்சியில், ஜஸ்ட் ஒரு பல்ஸ் மோடில் ஒரு ரெண்டு வாட்டி திருப்பி எடுத்துட்டிங்கன்னா அப்போது உங்களுக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இதை வந்து நம்ம நல்லா மசிச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா ஒரு மேஷர் போட்டு மசிச்சு இதை சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மத்தில் நல்லா மசிச்சுட்டு எடுத்து சைடில் வச்சுக்கலாம். நம்ம இது இங்கே வச்சுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பேன் அடுப்பில் நல்லா சூடு பண்ணிவிட்டு இந்த குழம்புக்கு வேண்டியதை தாளிக்க போகிறோம். நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம், ரிஃபைண்ட் ஆயில் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். ஆனால் மெயினாக இந்த டிஷ் பண்ணும்போது சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். அங்கெல்லாம் அப்போல்லாம் நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் பாட்டியை பார்க்க போகையிலெல்லாம் சின்ன வெங்காயம் தான் எல்லாத்துலேயுமே, எல்லா சமையலுக்கும் சின்ன வெங்காயம் தான். இந்த பல்லாரி வெங்காயங்கிற கான்செப்டே அங்கே கிடையாது. அண்ட் இந்த கத்திரிக்காய் கிச்சடி, இதே மாதிரி தக்காளி கிச்சடி, தக்காளி கிச்சடி நான் இன்னொரு நாள் பண்ணி காமிக்கிறேன். ஸோ அங்கே வந்து திருநெல்வேலி சைடில் கிச்சடி அப்படின்னா குழம்பு, அது வந்து ரவா கிச்சடி கிடையாது. ஸோ தக்காளி கிச்சடி, கத்திரிக்காய் கிச்சடி அப்படின்னு சொல்கிறது இந்த மாதிரி இட்லியோடு போகக்கூடிய சைட் டிஷ். ஸோ சில ஊர்களில் கொத்ஸு அப்படின்னு பண்ணுவாங்க கத்திரிக்காவை வச்சு, அதுவும் கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய் காஞ்சதும் இதில் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கடுகு கடுகு போட்டுட்டு இதில் தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு உளுத்தம்பருப்பு மட்டும்தான், சீரகம் கிடையாது. ஸோ கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். பெருங்காயத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை போட்டுட்டு இந்த சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிடுறேன். இதில் சின்ன வெங்காயத்தை நான் நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக நறுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரி நறுக்கினா போதும். ஜஸ்ட் இப்படி ஸ்லைஸ் மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகா, வகுந்து வச்ச பச்சை மிளகா சேர்த்துருக்கேன்.
அந்த நெல்லிக்காய் அளவுக்கு புளி சொன்னேன் இல்லையா ரெசிபியில், அதை வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். ஜஸ்ட் அந்த புளியை மட்டும் நம்ம தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கோம். இப்போ இது வந்து பொன்னிறமாக நம்மளுக்கு வந்து வரணும். ஸோ அந்த பொன்னிறம் வர வரைக்கும் நம்ம இதில் இது பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி எனக்கு வந்து பெஸ்ட் ஆஃப் ரெண்டு ஸ்டேட்டோட குவிசீன்ஸ் கிடச்சிது அப்படின்னு சொல்லலாம் சைல்ட்ஹுட்டில் ஃபுல்லாகவே. ஏன்னா நான் வந்து அம்மா வந்து திருநெல்வேலி பக்கம், அப்பா வந்து ஆந்திரா சைடு. ஸோ ரெண்டு சாப்பாடும் வந்து எப்போவுமே வீட்டில் பருப்பு புளிக்குழம்பு ஃபேமஸ். அதே மாதிரி ஒரு பப்பு, ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பப்பு இருக்கும் வீட்டில். ஸோ எவ்ரிடே ஒரு நாள் திருநெல்வேலி சமையல்னா ஒரு நாள் வந்து ஆந்திரா சமையல் இருக்கும் வீட்டில். ஸோ இதை மாதிரி எனக்கு வந்து I would say நான் வந்து ரொம்ப பிளெஸ்ட். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ரெண்டு குவிசீன்ஸ் வந்து சாப்பிடக்கூடிய அந்த அனுபவம் நல்லா கிடச்சிது. அதே மாதிரி எங்கள் அம்மம்மாவும் எக்ஸலண்ட்டாக சமைப்பாங்க, நானம்மாவும் எக்ஸலண்ட்டாக சமைப்பாங்க. ஸோ இப்போ அம்மம்மா பண்ணின டிஷ் எல்லாமே வந்துட்டு என்னுடைய ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். எப்படா திருநெல்வேலி போவோம், அந்த ஊரில் அந்த இட்லி, அந்த சாஃப்ட்னஸ், அந்த பஞ்சு பஞ்சாக இருக்கக்கூடிய இட்லி ஆகட்டும், இந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் கிச்சடி ஆகட்டும், தக்காளி கிச்சடி ஆகட்டும், இதெல்லாம் அது கூட அந்த தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது அப்படி அமிர்தம் மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இட்லியெல்லாம் இப்படி இப்படி பண்ணால் அப்படியே ரெண்டு துண்டாக விழுந்துடும், அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். ஸோ இது இதெல்லாமே வந்துட்டு இந்த ரெசிபீஸ் எல்லாம் I would say எனக்கு வந்து I was fortunate. இதை வந்து கற்றுக்க முடிஞ்சுது அவங்க கிட்ட இருந்து. இது இந்த ரெசிபீஸை பார்த்து தெரிஞ்சு கற்றுக்க முடிஞ்சுது. இதை சாப்பிட்ட அந்த அனுபவம் இருக்கு இல்லையா, சின்ன வயசில் ஃபுல்லாகவே இதெல்லாம் சாப்பிட்ட அந்த அந்த அனுபவம் வந்து ரொம்பவே இப்போ நினச்சாலும் அந்த டேஸ்ட் வந்து அப்படியே மைண்டில் இருக்குது. அஃப்கோர்ஸ் அங்கே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை கத்திரிக்காயில் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து இந்த கொஞ்சம் ஒரு மைல்டு காம்ப்ரமைஸ் தான், ரொம்ப பெருசாக வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசம் வராது டேஸ்ட்டில். எல்லா வகையான கத்திரிக்காவுமே வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த பிக்மெண்ட்னால தான் நம்மளுக்கு வந்து அது க்ரீன் கலராக பர்பிள் கலராக அப்படிங்கிறது இருக்கே தவிர அந்த கத்திரிக்காயுடைய ப்ராப்பர்ட்டின்னு பார்க்கும்போது அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ இப்போ இதை வந்து நம்ம பொன்னிறமாக ஆயிடுச்சு, நல்ல கோல்டன் ப்ரௌன் வந்துடுச்சு. ஏற்கனவே நம்ம அந்த தண்ணியில் வந்து மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், அதனால் இதில் மஞ்சத்தூள் போடக்கூடாது. இதில் வந்து இந்த தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் சேர்க்க போகிறேன் நான். நம்மளுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு இதில் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்து லைட்டாக அந்த பச்சை வாசனை போட்டோம்.
பச்சை வாசனை போனதும் இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளியை வந்து இதில் வடிகட்டி ஊற்றிட போகிறேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து ஊற்றிக்கோங்க. புளிப்பு வந்து ஒரு ஒருத்தருக்கு ரொம்ப புளிப்பாக இருந்தால் பிடிக்கும், சிலருக்கு புளிப்பு பிடிக்காது. அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு புளி தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் இந்த அளவுக்கு நெல்லிக்காய் சைஸ் புளி இருந்ததுன்னா போதும் நம்மளுக்கு. ஸோ இப்போ இந்த புளியை வந்து கரைச்சிக்கிட்டேன். கரைச்ச புளியை இதில் ஊற்றிடலாம். இந்த புளி பேஸ்ட்டை ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி இருக்கு இல்லையா, அதையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த கத்திரிக்காய் வேக வச்சோம் இல்லையா, இந்த தண்ணி அதையே நான் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இப்போ இது திக்காக இந்த புளியை கரைச்சி விட்ருக்கேன் இல்லையா, இந்த கத்திரிக்காய் வேக வச்ச தண்ணியே கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் அதில் நெகிழ்த்தி ஆக்கிக்கிறதுக்கு. ஸோ இது நெகிழ்த்தி ஆனதும் இந்த கத்திரிக்காய்க்கும் இந்த வெங்காயம் காரத்துக்கு எல்லாத்துக்கும் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். ஸோ இந்த உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நம்ம மசிச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காய் இருக்கு இல்லையா, அது கொதிக்கும் போதே இந்த மசிச்சு வச்சுருக்கிற கத்திரிக்காவையும் இதில் சேர்த்துடலாம். இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிடுறேன். மிக்சியில் பல்ஸ் மோடில் ஜஸ்ட் ஒரு ரெண்டு வாட்டி போட்டிங்கன்னா போதும். நீங்கள் மத்து வச்சு மசிக்க முடியல அப்படின்னா நெகிழ்ச்சி ஆக்கிறதுக்கு இந்த தண்ணி, கத்திரிக்காய் வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையே ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த கத்திரிக்காய் வேக வச்ச தண்ணி மொத்தமாக இதில் ஊற்றியாச்சு. உங்களுக்கு அந்த கன்சிஸ்டன்சி வந்து இந்த மாதிரி ஒரு போரிங் கன்சிஸ்டன்சியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக ஆக்கிக்கிறாதீங்க. அதே மாதிரி ரொம்ப தண்ணியாகவும் இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் ஒரு குழகுழப்பான ஒரு கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து ஒரு கொதி வரணும் நம்மளுக்கு. கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி கார்னிஷிங்க்கு ரெடி பண்ணிடலாம். அது கொதிக்கிறதுக்குள்ளே ஏற்கனவே கத்திரிக்காய் அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் நல்லா வதக்கியாச்சு. கத்திரிக்காவும் வேக வச்சு தான் போட்டிருக்கோம் அப்படிங்கிறதால ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த புளியுடைய பச்சை ஸ்மெல் போன உடனேயே நம்ம வந்து நிப்பாட்டிடலாம். இந்த கொத்தமல்லி நல்லா தூவுனீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
சில குழந்தைங்க வந்து கத்திரிக்காய் பெருசாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பசங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்த கிரேவியில் அரைச்சி நீங்கள் வந்து கத்திரிக்காவை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் கத்திரிக்காய் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. ஸோ இப்போ இதில் கொத்தமல்லியை வந்து இதில் கார்னிஷிங்க்கு போட்டுக்கலாம். கொஞ்சமாக இங்கே வச்சிடுறேன் லாஸ்ட்டில் இது பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ நீங்கள் அந்த கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணால் இந்த இந்த திக்னஸில் வரணும். நீங்கள் வெள்ளை கத்திரிக்காய் யூஸ் பண்ணும்போது கலர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். அண்டு சப்போஸ் மிளகாத்தூள் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா மிளகாத்தூளுக்கு பதிலாக நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பச்சை மிளகா போட்டுக்கலாம். இது வந்து இன்னொரு வேரியேஷன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பச்சை மிளகா போட்டு பண்ணும்போது மிளகாய்த்தூள் தேவையில்லை. புளி போடுறதுக்கு விருப்பம் இல்லை, எனக்கு புளி இல்லாமல் செய்யணும் அப்படின்னா இதே டிஷ்ஷோட நீங்கள் அந்த கத்திரிக்காய் வேக வைக்கும் போதே ஒரு மூணு நாட்டு தக்காளி அதோட சேர்த்து வேக வச்சுருங்க. ஸோ அந்த நாட்டு தக்காளி புளிப்பு கூட போதும். கொஞ்சம் ரொம்ப புளிப்பு டேஸ்ட் பிடிக்காதவங்க வந்து அந்த மாதிரி செய்யலாம். ஸோ இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் காரம் நிறைய விரும்பி சாப்பிட்றதால இதில் நான் எக்ஸ்ட்ரா மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் மிளகாத்தூள் போடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் வேணும்னா. ஸோ இப்போ இந்த கத்திரிக்காய் கிச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம வந்து அடுத்து பார்க்கக்கூடிய ரெசிபி வந்து புளி மிளகா. புளி மிளகா அப்படிங்கிறதும் ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான, ரொம்ப ஈஸியான, கம்மியான இன்க்ரீடியன்ஸ் வச்சு பண்ணக்கூடிய ஒரு டிஷ் தான் புளி மிளகா. புளி மிளகா பண்ணுறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். புளி மிளகாய் செய்ய தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் நறுக்கியது ஒரு கப், பச்சை மிளகாய் பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும், புளி நெல்லிக்காய் அளவு, மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு ருசிக்கேற்ப, எண்ணெய் தேவைக்கேற்ப, வெந்தயம் கால் டீஸ்பூன், கடுகு தாளிக்க, உளுத்தம்பருப்பு தாளிக்க, கருவேப்பிலை தாளிக்க, பெருங்காயம் ஒரு சிட்டிகை.
இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த டிஷ் வந்து புளி மிளகா. இந்த புளி மிளகால நம்மளுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் வந்து மிளகா, பச்சை மிளகா. ஸோ நல்ல காரம் விரும்புகிறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு பச்சை மிளகா தேவைப்படும். இதில் மிளகாத்தூள் கிடையாது, வேறு எந்த ஒரு காரத்துக்கு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அந்த புளி நிறைய போடுறதால அந்த காரம் வந்து கட் ஆகிடும். ஸோ இந்த புளி மிளகாக்கு நம்ம வந்து ஒரு பன்னெண்டு பச்சை மிளகாவை நான் இங்கே வகுந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ஒரு கப்பு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புளியை வந்து கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து ஒரு பேனில் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து குவிக்காக ஒரு டிஷ் பண்ணணும், வீட்டில் வேறு எந்த காயும் இல்லை பருப்பு இல்லை அப்படின்னாலாம் டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு டிஷ் தான் இந்த புளி மிளகா. இதுக்கு வந்து ரொம்ப மெனக்கெட்டு நம்ம ரொம்ப டைம் எடுத்து பண்ண வேண்டிய ஒரு டிஷ் கிடையாது. ஸோ ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். உரிச்ச சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா டக்குன்னு பண்ணிடலாம். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பல்லாரி வெங்காயமும் போட்டு பண்ணலாம். பட் சின்ன வெங்காயம் போடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கடுகு ஆட் பண்ண போகிறோம். இன்னொரு ஒரு வேரியேஷன், நாங்கள்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கட்டி தயிர், நல்ல கெட்டியாக இருக்கக்கூடிய தயிர், அது கூட இந்த புளி மிளகா, இட்லி, இது மூணும் வந்து ஒரு செமையான காம்பினேஷன். மெயினாக அந்த தயிர் வந்து அந்த காரத்தை கட் பண்ணிடும் உங்களுக்கு. ஸோ சின்ன குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் அப்போ இந்த டிஷ்ஷு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா மிளகாவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. தயிர் தொட்டு இட்லி அண்ட் இந்த புளி மிளகா வச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். ஸோ இப்போ இந்த எண்ணெய் காஞ்சிருக்கும். இதில் நம்ம வந்து இந்த கடுகு போட்டுடலாம். கடுகு பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணுறேன். அது கூடவே கொஞ்சம் வெந்தயமும் சேர்க்குறேன். ஒரு நாலு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், பெருங்காயம் சேர்த்து வெங்காயத்தை ஆட் பண்ணிடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூடவே இந்த பச்சை மிளகாயும் போட்டுடுறேங்க. நல்லா இந்த பச்சை மிளகாவை போட்டுட்டு மொத்தமாக சேர்த்து நல்லா வதக்கணும். இது ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். இதுலேயே கருவேப்பிலையும் சேர்த்துட்றேன்.
நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் வரட்டும். இப்போ இந்த டிரான்ஸ்பரண்ட் கலர் வந்துருச்சு. இப்போது இந்த ஸ்டேஜில் நான் வந்து இதில் மஞ்சள் தூள் மட்டும் சேர்க்குறேன், மிளகாய் தூள் கிடையாது. ஸோ ஜஸ்ட்டு மஞ்சள் தூள் மட்டும் இந்த வெங்காயத்தில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் வந்து அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் அந்த பச்சை மிளகாய் இதிலேருந்து தான் கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு ரெண்டு செகண்ட் நம்ம வந்து மூடி போட்டு வச்சுக்கலாம். ஒரு துளி தண்ணி யூஸ் பண்ணுறேன் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. மூடி வச்சிடலாம். ஸோ இப்போ இதை மூடி வச்சிட்டோன்னா கொஞ்சம் நல்லா அது ப்ரௌனாக ஆகட்டும், கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக சுருளை வதங்கிடணும். இந்த பச்சை மிளகாவும் அதோட அந்த கலர் கொஞ்சம் மாறி சாஃப்டாக வெந்திருக்கணும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த கரைச்சி வச்சுருக்கிற புளி இருக்கு இல்லையா, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஸ்டேஜில் இந்த புளியை வந்து நம்ம ஊற்றிக்க போகிறோம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி இருந்தால் போதும். ஸோ இதை வந்து ஜஸ்ட் இப்படி ஊற்றிட்டு, புளி வந்து சில சமயம் புளிப்பான புளியாக இருக்கும், சில புளி வந்து அவ்வளோ புளிப்பு இருக்காது. ஸோ நீங்கள் வாங்கியிருக்கிற புளி எந்த அளவுக்கு புளிப்பு இருக்குன்னு செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கேற்றபடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அந்த டேஸ்ட்டை. ஸோ இப்போ பாதி புளி தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்ற போகிறேன், ரெகுலர் வாட்டர். இது வந்து ஒரு வாட்டரியான ஒரு சைட் டிஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ இந்த தண்ணி ஊற்றிட்டு இதில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு, இதில் மிளகா வந்து நிறைய இருக்கிறதால கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக தேவைப்படும். அதனால் தேவையான அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியும் புளியும் நம்ம கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ நம்ம அந்த புளி சேர்த்துருக்கிற பச்சை வாசனை போகணும் நம்மளுக்கு. ஸோ இது ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக பார்ஷியலாக இப்படி மூடி போட்டு வச்சுட்டு ஒரு கொதி விடலாம். சைடில் ஸ்டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதி வரட்டும். நல்ல ஒரு ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இதை பார்த்துக்கோங்க. இது வாட்டரியாக தான் இருக்கும், இந்த மாதிரி தண்ணியாக இருக்கும். ஸோ இது ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு கொதி வந்ததும் ரொம்ப திக்காக குழம்பு மாதிரி ஆக்கிடாதீங்க. இப்படி இருந்தால் தான் அந்த இட்லியை வந்து அதில் நல்லா ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷில் நீங்கள் வந்து அந்த மிளகாவையும் சேர்த்து சாப்பிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அதில் புளியும் காரமும் இறங்கி இருக்கிறதால, உப்பும் சேர்ந்துருக்கிறதால உங்களுக்கு அந்த மிளகால வந்து அவ்வளோவா காரம் தெரியாது. ஸோ உங்களுக்கு வந்து அந்த மிளகாயையும் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அது. ஸோ இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ரெண்டு ஐட்டம் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து திருநெல்வேலி கத்திரிக்காய் கிச்சடி, இன்னொன்று வந்து புளி மிளகா. இது ரெண்டுமே வந்து idli dosa side dishes. So இது ரெண்டுமே வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அதே சாம்பார் அதே சட்னி அப்படின்னு இல்லாமல் வித்தியாசமாக டேஸ்டியாக ஒரு ரெண்டு டிஃப்ரெண்ட் டிஷ்ஷஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் எல்லாருமே இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் வேறு ரெசிபீஸோட உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுது Sushila Rajasekar. Thank you.